ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில முதல் முறையாக திவாகர் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 40 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்திருக்காங்க அப்படின்றதையும், இதன் மூலம் 40 நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக எவ்வளவு சம்பளம் கொடுத்திருக்காங்க அப்படின்றதையும் வீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி திவாகர் இவங்க இருந்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீடு நல்லா கலகலப்பாகவும் ஒரு என்டர்டைன்மெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. ஸோ இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின காரணத்தினால ஸோ இதற்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ திவாகர் இவங்க வெளியேறினதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, திவாகர் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சம்பளமாக 12,000 கொடுத்துருக்குறாங்களாம். ஸோ மொத்தம் 40 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் 40 நாட்களுக்கு மொத்தமாக 5 லட்சம் வரையும் திவாகர் இவங்களுக்கு சம்பளமாக கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. திவாகர் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் தற்பொழுது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின பிறகு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதன் பிறகு பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது, என்டர்டைன்மெண்ட் இருக்குமா இல்லை அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான் வந்து பாத்தீங்கன்னா அமைய போகுது. ஸோ ஓகே அன்பா, 40 நாட்களுக்கு மொத்தமாக 5 லட்சம் வரையும் திவாகர் இவங்க சம்பளம் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.